மக்கள் விரோத மத்திய அரசு மக்கள் விரோத மாநில அரசு எதிரான இந்த அரசை எதிர்த்து போட்டியிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் புதிய தமிழகம் எஸ்டிஏபி தலைமையிலான இந்த கூட்டணியினுடைய விழுப்புரம் நாடாளுமன்றத்துடைய வேட்பாளர் எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நாளைய முதலமைச்சர் திரு எடப்பாடி அவர்கள் ஆசை பெற்ற வேட்பாளர் திரு பாக்கிய ராஜ் அவர்கள் விழுப்புரம் நாடாளுமன்றத்திலே இரட்டை லட்சணத்திலே அமோகமாக வெற்றி பெறுவார் நாடாளுமன்ற தீர்ப்பு உள்ள அவர் வெளியில் இருக்கிறாரா உள்ள ஆரம்பிச்சு